நான் வந்து ஏதோ ஒரு மதத்துக்கு எதிரானவன், தயவுசெய்து தப்பா நினைக்காதீங்க. நான் எல்லா மதங்களையும் கடந்து மேலே வர்றது தான் சரி என்ற கோட்பாடு உடையவன். எல்லா மதங்களையும் கடந்து மேலே வரணும். ஆனா அது வரையில உங்களுக்கு விருப்பமான மதங்களை இருங்க, யாரும் வேண்டான்னு சொல்லலை. ஆனா அதை வச்சுக்கிட்டு இன்னொருத்தனை மட்டம் சொல்லாதீங்க, இன்னொருத்தனை குறை சொல்லாதீங்க, இன்னொருத்தனை குற்றம் காணாதீங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மாதிரி பிடிச்ச வழியில தான் வருவாங்க, அதை பெருசா விமர்சனம் பண்ணாதீங்க. இப்ப நான் சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, நம்முடைய கருத்துக்கு விரோதமா இன்னொன்னு சொல்லப்பட்டிருந்தா அது அப்படியா அப்படின்னு அந்த வரலாற்றை நாம கொஞ்சம் பார்க்கணும். இன்று இருக்கிற பல நூறு கோயில்கள், இன்று இருக்கிற பல நூறு கோயில்கள் புத்தரின் சிலைகள், புத்தரின் சிலைகள் அல்லது மகாவீரரின் சிற்பங்கள், அவையெல்லாம் வேறு கோயில்களாக மாற்றப்பட்டு விட்டன. இதில் நான் சொல்வது அறுபது சதவிகிதத்துக்கு குறையாதது. அறுபது சில அப்புறம் பின்னாடி கட்டின கோயில்லாம் வேற. ஒரு அறுபது சதவிகிதத்துக்கு இருக்கிற கோயில்கள்ல புத்தருடைய சிலையும் மகாவீரருடைய சிலையும் தான் வேறு கோயில்களாக மாற்றப்பட்டது. நான் அதை பேசி சண்டை வழிக்கிறதோ பேச்சை வளர்த்துறதோ என்னுடைய நோக்கம் அல்ல. நான் அதை வரலாற்று உண்மையா தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே யாரும் யாரோடையும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்ல வரேன். அந்த அந்த நோக்கத்தை புரிஞ்சுக்கணும். இதுல என்ன இருக்கு, நாம எவ்வளவோ நம்பிக்கை வச்சிருக்கிறோம், கொஞ்சம் ஆழமா போய் பார்த்தாதான் இல்லையே இந்த நூற்றாண்டுல இப்படி இருந்தது, அப்புறம் இப்படி மாறி இருக்கு. ஏன்னா கல்வெட்டு பத்தி ஆராய்ச்சி இருக்கு, சிற்பிகளால கண்டுபிடிக்க முடியும். இந்த முத்திரை இந்த முத்திரை இந்த சிற்பத்துல இப்படிதான் இருக்க முடியும். நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தை தமிழ்நாடு அரசு சிம்பலா வச்சாங்க. யார் பேரில் வச்சாங்கன்னு தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தை தமிழ்நாடு அரசனுடைய சிம்பலா வச்சாங்க. யாருடைய பீரியட்ல வச்சாங்கன்னு தெரியுமா? ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பீரியட்ல. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருந்தார். அவர் பீரியட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அவர் தான் இருக்கிறார். அவர் முதலமைச்சராக இருக்கிற போது தமிழ்நாடு அரசுன்ற இந்த சிம்பல் இருக்குல்ல கோபுரம், அதை அவர் வடிவமைக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வச்சு அதை வடிவமைச்சு ரிலீஸ் பண்றார். பிரச்சனை வருமா வராதா? அது ஒரு மதம் சார்ந்தது தானே, ஒரு இந்து மதத்தினுடைய கோயில் கோபுரம் தானே. அதை சொன்னா மற்றவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் வரத்தானே செய்யும். இஷ்யூ ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன ஒரு இந்து கோயில் கோபுரத்தை மட்டுமே தமிழ்நாடு அரசு சிம்பிளாக வைக்கிறது, அதை நாம் வந்து அப்போ மற்ற மதத்தினுடைய சின்னங்களை வைக்க வேண்டாமா? ஆயிரத்தி எட்டு பிரச்சனை பண்ணாங்க. இதுக்கு விடை சொன்னது யார் தெரியுமா? அதை தேர்ந்தெடுத்து கொடுத்தது யார் தெரியுங்களா? ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு அதை தேர்ந்தெடுத்து கொடுத்தவர் ரசிகமணி டி கே சி.
ரசிகமணி டி கே சி தான் சஜஸ்ட் பண்றார், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தை வையி அப்படின்னு. அதைத்தான் வச்சிருக்கிறார். அப்ப என்ன கேட்குறாங்க, மற்ற மதங்களை எல்லாம் நீங்க அவமானப்படுத்தலையா, இது ஏன் இதை மட்டும் வச்சீங்க? சட்டசபையில் ஓமந்தூரார் பதில் சொன்னார். டி கே சிட்ட கேட்டுட்டு அவர் சொன்ன பதில் சொன்னார். நீங்க அந்த கோணத்தில் சிந்திச்சிருக்கவே மாட்டீங்க. என்ன தெரியுங்களா, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, ஒரு பொம்மை கூட கிடையாது. சார் பொம்மை இருந்தா தானே சார் அது எந்த சாமின்ற பிரச்சனை வரும். நீங்க வைஷ்ணவ பொம்மையா, சிவன் பொம்மையா, விநாயகர் பொம்மையா, முருகன் பொம்மையா, ஒரு சாமி பொம்மை கூட கிடையாது. பாருங்க, கட்டு வேலை கட்டு வேலை கல்லுல கட்டு வேலையா போட்டு வெறும்னு அப்படியே அந்த கோபுரம் மேலே போயிருக்கும். ஒரு சாமி பொம்மை கூட இல்லாதபடி அமைந்திருக்கிற ஒரு ஆச்சரியமான ஒரே ஒரு கோயில். பிறகு காளையார் கோயில் சொல்லுவாங்க, ஆனா அதுல ஒரு பொம்மை இருக்குது. காளையார் கோயில்ல ஒரே ஒரு பொம்மை இருக்குது, அதனால போச்சு. ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல ஒரு சாமி பொம்மை கூட கிடையாது, கோபுரம் முழுக்க. அப்ப டி கே சொன்ன பதில் என்ன தெரியுமா? அது இந்து மதத்தின் அடையாளம் அல்ல, திராவிட கட்டடக்கலையினுடைய அடையாளம். நீங்க ஆந்திரா வரைக்கும் தான் இப்படிப்பட்ட கோபுரத்தை பார்ப்பீங்க, கர்நாடகால பார்ப்பீங்க, நீங்க தமிழ்நாட்டில் பார்ப்பீங்க, கேரளால பார்ப்பீங்க. வடநாட்டில் இந்த மாதிரி கோபுரங்கள் கிடையாது. ஏன்னா இந்த பழக்கம் அங்க கிடையாது. இது திராவிட நாட்டு கட்டடக்கலையினுடைய அடையாளம். அதுலயும் சாமி சிலை இல்லாத ஒரு உயரமான கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். இப்படிலாம் நம்ம படிக்கணும். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் இந்து கோயில், இந்த இந்து சாமி கோபுரம்னா சொல்றது அது ஒரு பெரிய சிற்பக்கலையினுடைய உச்சம். ஒரு சிற்பக்கலையில எவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு கோபுரம் கல்லுல எடுக்கிறான். அப்படி எடுக்கிற கோயில்ல ஒரு சிற்பம் கிடையாது, ஒரு சிலை கிடையாது, சாமி சிலை சொத வேலைப்பாடே கிடையாது. எப்படி எப்படி யோசிச்சான் அந்த காலகட்டத்தில்? அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துருவோம். ஓ அப்படியா, இந்த அடையாளத்துக்காக வச்சாங்களா, புரியும் நமக்கு. நான் இன்னொரு பேச்சு பேசியிருக்கிறேன், அதை சில பேர் எங்கேயாவது யூடியூப்ல கேட்டா தெரியும். என்ன தெரியுங்களா? கூடுதலான தகவல்களை பெறுகிறவர்கள், இந்த வார்த்தையை கவனிக்கணும், கூடுதலான தகவல்களை பெறுகிறவர்கள் முடிவுகளை மாற்ற வேண்டி இருக்கும். குறைந்தபட்ச தகவல்களை மட்டுமே பெற்றவர்கள் தங்கள் முடிவுகளில் தொடர்ந்து பிடிவாதம் பிடிப்பார்கள். கூடுதலான தகவல்களை பெற்றவர்கள் தங்கள் முடிவுகளை மாற்ற வேண்டிய கட்டாயம் வரும். ஒரு மெடிக்கல்ல வருது, ஒருத்தரை பார்க்கும்போது என்ன நினைக்கிறாரு, சார் இது என்ன நோயின்னு நினைக்கிறேன், but let us wait, blood test கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு அப்புறம் ஸ்கே இது எக்ஸ்ரே எடுக்க சொல்லியிருக்கிறேன், ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்கிறேன், வரிசையாக சொல்லுவார், டாப்ளர் அது இதுன்னு வரிசையாக எல்லாம் சொல்வார். நம்ம டாக்டரை கோச்சு பிரயோஜனம் இல்லை. அப்புறம் சொல்லுவார், நல்ல வேலை சார், நம்ம அந்த இந்த ரிப்போர்ட்டில் பார்த்தா பயப்படும்படியாக ஒன்றுமே இல்லை, நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. நான் முதல்ல கூட அந்த புண்ணை பார்த்துட்டு அது கேன்சராக இருக்குமோன்னு டவுட் பண்ணேன், நல்ல வேளை அது பயாப்சி பண்ணி எடுத்து பார்த்ததுக்கப்புறம் You are safe, உங்களுக்கு அது இல்லை. புரிஞ்சுதா? முதல்ல பார்க்கிற போது அந்த நோயோன்னு முடிவு பண்ணவர் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பத்து ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கப்புறம் டெஃபினட்டாக இல்லை, பயப்படாதீங்கன்னு சொல்கிறாரா இல்லையா? கூடுதல் தகவல்களை பெறுகிறவர்கள் அறிவாளிகளாக ஆகிக்கொண்டே இருப்பதால் அவர்கள் நல்ல முடிவுகளை மாற்றி மாற்றி எடுக்கிறார்கள். முட்டாள்கள் எந்த ஜென்மத்திலேயோ கிடைத்த தகவல்களை வைத்துக் கொண்டு மூடர்களாகவே பேசிக் கொண்டிருக்கிறார். அவங்க எப்போ எவனோ சொன்னது அதை எழுதி மண்டையில போட்டு அதையே உளறிக்கிட்டே திரிவாங்க. அவன் புதுசா படிக்கல, புதுசா பல விஷயம் அவனுக்கு தெரியல, என்ன பண்றது சார்? சக்கரை வியாதிக்கு என்ன யோசனை சொன்னா, சக்கரை வியாதி அரிசியை விட்டு கோதுமை சாப்பிட்டா சக்கரை வியாதி குறையும்னு. பொய்யே. அரிசியை விட்டுட்டு கோதுமை சாப்பிட்டா சக்கரை வியாதி குறையும்னு சொன்னது பொய்யே. கோதுமை சாப்பிட்டு எடுத்தாலும் அதே தான் வருது. ஏன் சொன்னான்னா, அரிசியை விட்டுட்டு கோதுமைக்கு மாத்தினா கொஞ்சம் திங்கிறத குறைப்பான், பிடிக்காது இல்லை. கோதுமையை சோறா பொங்கி தின்னுன்னா அரிசி திங்கிறவன் அரைப்படி திங்கிறான்னா கோதுமை திங்கிறவன் கால்படி திம்பான்ல. இப்ப வடநாட்டில் இருக்கா என்ன சொல்லுவான், கோதுமை திங்கிறவன்ட்ட அரிசி சாப்பிடும்பான். இப்ப நாம என்ன நினைச்சுக்குவோம், அரிசி சாப்பிட்டா சர்க்கரை ஜாஸ்தி ஆகுது, கோதுமை சாப்பிட்டா இது குறையுது. கிடையாதுப்பா, இது வந்து ரெண்டை சாப்பிட்டாலும் சர்க்கரை வரும், மாவாக்கி சாப்பிட்டா கார்போஹைட்ரேட்டு சர்க்கரை வரும். ஆனா திங்கிற அளவு குறையிற போது சர்க்கரை குறையுது. நீங்க எல்லாத்துக்கும் ஒரு கூடுதல் தகவல் வேண்டியிருக்கு. அதனுடைய டெப்த், இன் டெப்த் நீங்க போய் பார்த்தீங்கன்னா அது வேற. நான் இன் டெப்த் தேடினதால தான் சொல்றேன். இன்றைக்கு நாம் வழிபட்டு கொண்டிருக்கிற பல்வேறு பெரிய கோயில்களில் இருக்கிற சுவாமி முகூர்த்தங்கள் எல்லாம் புத்தருடையவை அல்லது மகாவீரருடையவை அறுபது சதவிகிதத்திற்கு மேலாக. ஆனா அதை பிரச்சனையாக்க நாங்க விரும்பல. என்ன எதா இருந்தா என்ன பரவாயில்ல, இப்ப போயிட்டு போகுது அப்படித்தான் எடுத்துக்கணுமே ஒழிய சாதிக்க கூடாது அதுக்காக. புரியுதா? உண்மை உண்மைதான். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சயின்டிபிக்கா அந்த உண்மை உண்மைதான். இப்போ ஒரு மேலோட்டமா பார்த்தா அது ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஆழமா பார்த்தா அதுக்கு உள்ள இருக்கிற அந்த பொருள்கள் வித்தியாசமா இருக்கும். இப்போ என்னுடைய யூடியூபே என்னுடைய யூடியூபு இப்போ நான் இன்னைக்கு பேசிட்டேன்ல, நீங்க வேணா பாருங்க, முப்பது கம்பெனியாவது என்னுடைய யூடியூப் போடுவாங்க. முப்பது பேராவது குறைஞ்சபட்சம் நான் பார்க்குறேன், விதவிதமான தலைப்பை போட்டு விதவிதமான இதை போட்டு ஒரு முப்பது பேராவது யூடியூப்பில் என்னுடைய பேச்சை எடுத்து போடுறாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ரகசியம் சொல்கிறேன், யூடியூப்பில் உங்களுக்கு வியூ ஜாஸ்தி ஆச்சுன்னா காசு வரும். அவங்க என்னை வச்சு நிறைய பேர் காசு பண்ணுறாங்க, பண்ணட்டும், எனக்கு என்ன ஆட்சேபனை, எனக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை, அவங்களுக்கு என்னால் காசு கிடைக்கதா கிடைச்சிட்டு போட்டோம், நான் அதில் கூட தலையிடலை. ஆனால் அவங்க எனக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணுவாங்க தெரியுங்களா?
என்ன கெடுதல் பண்ணுவாங்க? அவங்க தம்ப்நெயில்னு மேலே படம் போடுறாங்க பார்த்தீங்களா, அதில் சர்ச்சையான ஒரு நபரோட ஃபோட்டோ போட்டுருவாங்க. அவனுக்கு நாலு பேர் வேண்டியவன் இருப்பான்ல, அவன் எல்லாம் நான் நாயே பேயேன்னு திட்டுவான். என் பேச்சில் நான் அதை பேசலை, நான் அந்த ஆளை பற்றிய ரெஃபரன்ஸே சொல்லலை. நான் சொல்ற அளவுக்கு அந்த ஆள் பெரியவனே இல்லை, நான் சொல்ற அளவுக்கு அந்த ஆள் பெரியவனே இல்லை, நான் சொல்லவே இல்லை. அவன் போட்டோவை போட்டு நான் என்னமோ அவனை திட்டின மாதிரி ஒரு நூறு பேரையாவது எனக்கு எதிரியா ஆக்குவாங்க. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க காசு சம்பாதிக்கிறத பத்தி எனக்கு எந்த யூடியூப் சேனல் மேலேயும் கோபம் இல்லை. ஏன் மரியாதையை கெடுக்கிறீங்களே, நியாயமா சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல என்னால ஒன்றும் சொல்ல முடியும். நீங்க நல்லா இருங்க, என்ன நாசமாக்கிட்டு நீங்க நல்லா இருக்கலாமா? அதுவும் தலைப்பு போடுவாங்க பாருங்க, கோம வெறி. அது போடும்போது சுகி சிவம் அடித்து கிழித்து தொங்க விட்டார். ஏய், நான் என்ன கசாப்பு கடையா நடத்துறேன்? அடித்து தொங்க விட்டார். அவங்க போடுற தலைப்பு உங்க இஷ்டத்துக்கு தலைப்பு போடுறீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு அதில் படம் போடுறீங்க. அதுல ரொம்ப பெரிய பெரிய சிக்கல் வரக்கூடிய விஐபி படம்லாம் போடுறீங்க. எனக்கு ஆபத்து? நீங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டம் வருங்கிறத பத்தி, எவ்வளவு வந்திருக்குதுங்கிறத பத்தி நீங்க யாருமே கவலைப்படல. யாராவது இது வரைக்கும் இப்படி கேஸ் போட்டிருக்காங்க? ஹைகோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்ல என் கேஸ் இருக்கு. என்ன தெரியுங்களா? என் பேச்சை யாருமே யூடியூப்ல போடக்கூடாது. நான் கேஸ் போட்டிருக்கிறேன், யூடியூப் மேல கேஸ் போட்டிருக்கிறேன். எங்க யூடியூப் அந்த கம்பெனி மேலேயே என் பேச்சை யூடியூப்ல யாருமே போடக்கூடாது அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் கூட சொன்னாரு. எப்ப அவர் கேட்கறதுல என்னப்பா தப்பு இருக்கு? என்னதை போடாதீங்கிறாரு, நீங்க ஒத்துக்க வேண்டியது தானே. என்னதை போடாதீங்கிறாரு, நீங்க போடக்கூடாது தானே அப்படின்னு கேட்கிறாரு. யூடியூப் சொன்னா இல்லை இல்லை, அது எங்க பாலிசி, நாங்கள் வந்து ஃப்ரீ பிளாட்ஃபார்ம், யார் விடுது வேணாலும் உள்ள கொண்டு வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் லாயரை கொண்டாந்து வச்சு ஆர்கியூ பண்றான். என்னால் அந்த அளவு செலவு பண்ண முடியுமா? ஒரு இன்டர்நேஷ்னல் லாயரை கூட்டிட்டு வந்து நான் மணியன்னு தான் நான் கூப்பிட முடியும். முடிஞ்சா காசு கொடுக்கலாம், இல்லாட்டி கம்பன் விழால கழிச்சுக்கணும். சார் நான் எப்படி சார் இன்டர்நேஷ்னல் லாயரை கூப்பிட்டு வருவேன்? தலையில் அடிச்சுக்கிட்டார் சீஃப் ஜஸ்டிஸ். அவர் என்னப்பா பெருசாக ப்ரேயர் கேட்டிருக்காரு, என்னதை போடாதீங்கன்னு தானப்பா கேட்குறாரு. ஒரே ரிக்வஸ்ட் தான் இந்த என் பேச்சை ஜனங்க கேட்குறாங்க, அது வேற விஷயம். யூடியூப்ல போடாதீங்க, ஏன்னா நீங்கள் ரெண்டு வார்த்தையை வெட்டி வெட்டி போடுறீங்க. அதில் ஒரு ரெண்டு வார்த்தையை வெட்டிட்டு போடுறீங்க. வெட்டிட்டு போட்டால் அர்த்தம் மாறி போயிடும். வெட்டாம முழுசா கேட்டாலே பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க ரெண்டு வார்த்தையை வெட்டிட்டீங்க அப்படின்னா எனக்கு பெரிய பெரிய கெடுதலாக போயிடும். அது ஏதோ இன்னைக்காவது இதை கொஞ்சமாவது சொல்லாமேன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னு என்னைக்கு தான் சொன்ன சொல்லாமே இருக்கிறது. ஒரே அடியாக அதை சொல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறது, எவ்வளவு கஷ்டங்களை நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. யாராவது கேஸ் போடுவாங்களா? என்னது யூடியூப்ல போடாதீங்கன்னு நான் போட்டிருக்கிற கேஸ் போதுமா?
ரைட். அப்போ நாம் என்ன பண்ணுவோம், ஒரு தார் தர்ம தார்மீகமான பொறுப்பு இருக்கு. நான் சொல்லாததை நான் சொன்னதா போடக்கூடாது. நான் சொன்ன அதே மாதிரியான முறையில தான் போடணும். அந்த ரெண்டு வார்த்தையை வெட்டி போட்டால் அதனுடைய அர்த்தம் மாறி போயிடும். இப்போ நான் சொல்றேன் வச்சுங்க, இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள்னு யாரோ மூணு பேர் பேர்த்தையும் சொல்ற போது இந்துக்கள் அப்படிங்கிறத மட்டும் எடுத்து வெட்டி ஒட்டி போட்டா இந்துக்கள் என்ன விரோதியா நினைப்பாங்களா இல்லையா? நான் அந்த பகுதியினுடைய தவறு சொல்றேன், இந்த பகுதியோட தவறு சொல்றேன். அதை போடாம ஒரே ஒரு நிமிஷம் இதை மட்டும் எடுத்து போட்டா எனக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர் வரும். இதெல்லாம் நம்முடைய ஒவ்வொரு துறையிலுமே ஒரு தர்மம் இருக்கு. அந்த தர்மங்கள்லேருந்து நம்ம ரொம்ப விலகி கீழே போறோம். சரியா சொல்லட்டுமா? அந்த தர்மத்திலேருந்து விலகாதேன்னு சொன்னதுதான் புத்தரின் தம்மம். தர்மத்திலேருந்து விலகாது. வாழ்க்கையில எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் தர்மம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் சத்தியம். உண்மைக்கு மேலான கடவுளே உலகத்துல இல்லை. சத்தியத்துக்கு மேலான ஒரு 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 அணிகலன் உலகத்துல இல்லை. தர்மத்துக்கு மேலான ஒரு வாழ்க்கை இல்லை. அந்த அறவழி நடத்தல் அப்படிங்கிறதே இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.